இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என இந்தியா கூட்டணியில் உள்ள நூற்று நாற்பத்தி ஆறு எம்பிக்களை நாடாளுமன்றத்தில் நீக்கம் செய்த மோடி அரசை கண்டித்து திருவாரூரில் காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். திருவாரூர் புதிய ரயில் நிலையம் முன்பு திருவாரூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் இந்திய தேசிய காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஜனநாயக கடமையை தடுக்கும் பாஜக மோடி அரசை கண்டித்து காங்கிரஸ் திருவாரூர் மாவட்ட தலைவர் எஸ் என் பி துரைவேலன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திராவிடர் கழகம் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் கடந்த பதிமூன்றாம் தேதி மக்களவை உள்ளேயும் நாடாளுமன்ற வளாகத்தில் கலர் புகை குண்டுகள் வீசப்பட்ட சம்பவத்தில் பாதுகாப்பு குறைபாடுகள் குறித்து பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் விளக்கம் அளிக்க வலியுறுத்தி கேள்வி எழுப்பிய எதிர்க்கட்சியைச் சேர்ந்த நூற்று நாற்பத்தி ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்தும், எதிர்க்கட்சிகள் இல்லாமல் மசோதாவை நிறைவேற்றும் மோடி அரசை கண்டித்தும், ஜனநாயகத்தை சீர்குலைக்கும் பாஜக அரசை பதவி விலகக் கோரியும் கோஷமிட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் திருவாரூர் மாவட்ட பொதுச் செயலாளர் அன்புவே வீரமணி, நகர தலைவர் வி கே எஸ் அருள், கூட்டணி கட்சியினர் சி பி எம் நிர்வாகி பழனிவேல், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மைய மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன், சிபிஐ நிர்வாகி தர்மதாஸ், திக நிர்வாகி அருண்காந்தி, எஸ்டிபிஐ கட்சி விலாயத் உசேன், மனிதநேய மக்கள் கட்சி முஜிபுர் ரஹ்மான், மனிதநேய ஜனநாயக கட்சி ஷேக் அப்துல்லா, மக்கள் அதிகாரம் ஆசாத், இயற்கை உழவர் சங்கம் வரதராஜன், டாக்டர் அம்பேத்கர் படிப்பு வட்டம் லூர்துசாமி, தமிழக வாழ்வுரிமை கட்சி சீனி செல்வம் உட்பட காங்கிரஸ் கட்சி மாவட்ட, நகர, வட்டார, பேரூர் நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் செய்து அவருடைய ஜனநாயக கடமைகளை ஆற்ற விடாமல் தடுத்து இன்றைக்கு இன்றைக்கு ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரித்திருக்கக்கூடிய மோடி மோடி அரசை கண்டித்து, பிஜேபி அரசை கண்டித்து, ஆர் எஸ் எஸ் அரசை கண்டித்து, மக்கள் விரோத, ஜனநாயக விரோத எதேச்சதிகார மோடி அரசை கண்டித்து இன்றைய தினம் இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பில்.